அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. நம்ம கண்மணி அன்புடன்ல பாட்டியும் விதவிதமாக அன்பும் கண்மணி ஒன்று சேரணும் அப்படிங்கிறக்காண்டி மாஸ்டர் பிளான் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்படி சேர்ந்துட மாட்டாங்களா, அந்த மாதிரி செஞ்சால் அப்படி செஞ்சிட மாட்டாங்களா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம நிறையா கற்பனை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு வகையில் இந்த மாதிரி கண்மணி அன்பு ஒன்று சேரட்டும் அப்படிங்கிற ஒரு நட்பாசை தாங்க. அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா அன்போட பாட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, கண்மணியை கூப்பிட்றாங்க. கண்மணியும் என்ன அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. ஏன்னா இந்த வீட்டோட எஜமானி அம்மா இல்லையா, அதனால போகிறாங்க. சிவகாமி பாட்டி எப்படி பார்க்குது, போக வேணாம்னு சொல்லுங்க, அவங்க ஏதாவது குத்தி குலைச்சிருவாங்க அப்படிங்கல. சரி இரு அப்படின்ட்டு கண்மணி எங்கே போகிற, பாட்டி கூப்பிட்டுட்டாங்களா அதான் அப்படிங்கல. நீ போக வேணாம் இரு. இல்லை ஏதாவது எதுக்கு நீ அவளுக்கு பயப்படுறியா? அப்பெல்லாம் பயப்படல பாட்டி, கூப்பிட்றாங்க என்னன்னு கேட்கலாம்ல அப்படிங்கல. சரி போயிட்டு வா, அவள் என்ன சொன்னாலும் சரி அதெல்லாம் முடியாதுன்ட்டு வா அப்படின்னு சொல்ல அப்படிங்கிற பார்க்குறாங்களா. என்ன கண்மணி ஒரு மாதிரியா பார்க்குற? இல்லை அவங்க வந்து என்ன சொன்னாலும் நான் வேணான்னு சொல்லணுமா? ஆமாம் அவ பேச்செல்லாம் நீ ஏன் கேட்குற, அதெல்லாம் கேட்காதடி கண்ணு அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி நான் போகிறேன். ஏ நில்லு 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 அப்படின்னு மறிக்கிறாங்க. நீ எதுக்கு இப்போ சிரிச்ச, எனக்கு அது தெரிஞ்சாகணும். இல்லை பாட்டி, அவங்க வந்து அன்போட நீ சேர்ந்து வாழணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அதை நான் கேட்கக்கூடாதா பாட்டி? அடி பாவி சிரிக்கி மவளை ஒன்று அப்படிங்கல அப்படியே சிரிச்சுட்டு ஓடுறாங்க. பாத்தியாடி உன் மருமகளுக்கு குசும்ப, நான் என்ன சொல்கிறேன், அவ எப்படி கிடுக்குப்பிடி போடுறா பாத்தியா? யார் அவ, ஏன் மருமகளாச்சே? ஆமாம் ஆமாம், எப்படியோ இவ்வளோ அழகும் குணமும் இருக்கிற பொண்ணு எப்படிடி இந்த வீட்டை விட்டு விரட்ட மனசு வரும், காலம் கனியும் இரு அப்படிங்கிறாங்க. நம்ம கண்மணி என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சுட்டு போனது வெண்ணிலாவுக்கு பொறுக்கல. என்ன சிரிச்சுக்கிட்டே போறா, ஏய் நில்லு அப்படிங்கல. என்ன உனக்கு எதுக்கு நான் நிற்கணும் அப்படின்னு போறாங்களா? நில்லுடி, என்ன நீ சிரிச்சுக்கிட்டே போற? ஏன் நான் சிரிக்கிறது கூட உங்ககிட்ட சொல்லிட்டு தான் சிரிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிற்காம போக, என்ன பாட்டி ரூமுக்கு போறா அப்படின்னு பின்னாடியே போகிறாங்க. அப்படியே ஒட்டு பார்க்குறாங்க, ஒட்டு கேட்குதுங்க மூணுமே. உள்ளுக்க போகிறாங்க. பாட்டி என்ன பாட்டி அப்படிங்கல ஆத்தாள் மயனை உட்காந்துட்டு இருக்காங்க. பார்க்கையில என்னமோ சிங்கத்தின் கோய்க்கில் போகிற மாதிரி இருக்குதுங்க. ஒரு மயில் மான் குட்டி பார்த்தா பார்க்குறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, நான் என்ன பண்ணேன், என்ன இவங்களை வர சொல்லி ரொம்ப ஆடுறியா? நான் ஏன் வர சொல்கிறேன், என்ன விளையாடுறீங்களா, ஆள் ஆளுக்கு சும்மா பந்தாடுறீங்க, ஏதோ போனால் போயிட்டு போகுது, முடியலையே வயசானவங்களாச்சே நான் வந்தேன், அவங்களுக்கு முடியலைங்கிறக்கா மட்டும்தான் நிற்கிறேன், இப்போவே சொல்லுங்கள் நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்ப போகிறாங்க. ஏ நில்லு நில்லு, நீ போ, நான் வேணான்னு சொல்லலை, ஆனால் அந்த உன் புருஷங்காரன் வந்துடுறானே கங்கணம் கட்டிக்கிட்டு என் பொண்டாட்டி இங்கே தான் இருக்கணுன்ட்டு, இல்லைன்னா ஆடுறானே தெரியுதுல தெரியுதுல, அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. இப்போ எதுக்கு என்ன வர சொன்னீங்க? வர சொன்னதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? நான் ஒன்றும் நினைக்கல, அத்தை சீக்கிரம் குணம் ஆகணும் அவ்வளோதான் எனக்கு அப்படிங்கிறாங்க. சரி குணம் ஆகாமலே போயிட்டா இந்த மாதிரிலாம் பேசினா எனக்கு பதில் சொல்ல முடியாது, அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு தான் இருக்காங்க, குணம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்ல, சரி குணம் ஆகிறது இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போற, என்ன பண்ணுறேன்னா என் பேரனோட வாழ்க்கையிலேருந்து போறியா போக மாட்டியா அப்படின்னு கேட்கல.
நான் ஏன் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் ஏன் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்து பார்க்கல, இப்போ நீங்கள் என்ன கேட்க வர்றீங்க கேளுங்க அப்படிங்கிறாங்க. நீ எப்படி இருந்தாலும் டைவர்ஸ் கொடுத்துட்டு போத்தானே போகிற. ஆமாம், அப்போ உன் மனசில் அன்பு இல்லை. ஏங்க அவர் என் மனசில் இருக்கணும்? நான் யாரோ அவர் யாரோ, ஏதோ நம்ம கொஞ்ச நாள் இங்கே இருந்தோம். எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு, ஏன் அத்தை அத்தைன்னு கூட நான் சொல்லலை, உங்கள் மருமக என் அம்மாவோட ஃப்ரெண்டுங்கிற ஒரு காரணத்துக்காக நான் வந்து நிற்கிறேன், அவ்வளோதான். இனிமேல் சும்மா சும்மா பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்ல, ஏன் ஏன் நில்லடி அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. நீ தான் வேணான்னு சொல்லிட்டில்ல. ஆமாம், அப்போ டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிடுவில்ல? ஆமாம், இதில் என்ன இருக்குது, அவங்களுக்கு குணம் ஆனோன்னே டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டு தாராளமாக கையெழுத்து போட்டு போயிட்டே இருப்பேன். கண்டிப்பாக உங்கள் பேரனுக்கும் எனக்கும் எதுவும் இல்லை, போதுமா போதுமா, சும்மா சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு. அப்படியே வெண்ணிலாவுக்கு சந்தோஷம் தாங்கலை, ஐயோ அப்படின்னுட்டு, மாவளே வெண்ணிலா நீ சந்தோஷமா படுற, உன் சந்தோஷம் அடுத்த நிமிஷமே அஸ்தமனமாக போகுதுடி, அப்படியே புஸ்வானம் ஆக போகுது பாரு இப்போ அப்படின்னு தான் தோணுது. அடுத்து பாட்டி என்ன பண்ணுறாங்க, அப்பா ஓகே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கவர் ஒன்று எடுத்து கொடுக்குறாங்க. என்னது பாரு அப்படிங்கிறாங்க. பார்த்தா டைவர்ஸ் பத்திரம். என்னது அப்படிங்கிறாங்க. டைவர்ஸ் பத்திரம், நீ தான் என் பேரனை வேணான்னு சொல்லிட்டில, என்னைக்கு இருந்தாலும் இதில் கையெழுத்து போடத்தானே போற, நீ மனசு மாற மாட்டேன்னு இப்போ தானே சொன்ன அப்படின்னா உறுதியாக இருப்பியா என்னன்னு என்னால் நம்ப முடியாது, நீ இப்போவே சைன் போட்டு கொடு அப்படிங்கிறாங்களா. பார்க்குறாங்க. ஓ, அப்போ என் வார்த்தையில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அதானே? உன் வார்த்தையில் நம்பிக்கை இருக்குமா? ஆனால் உன் இளமையிலையும் உன் அழகுலையும் நம்பிக்கை இல்லையே, நீ மனசு மாறலாம். ஏதோ என் மருமக ஒருத்தி கிடக்குறா, அம்மா என் மருமகளே அவள் குணமானோன்னு உன் காலையும் கையும் பிடிச்சிக்கிட்டு என் மயனோட ஒன்று சேர்ந்து வாழு, இல்லை நான் இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன் அப்படின்னு அழுது நீலி கண்ணீர் வடிச்சான்னு வையே, நீ உடனே அத்தை அத்தை சரிங்க அத்தை, நான் உங்கள் புள்ள கூட வாழ்கிறேன் அப்படின்னு நீ இங்கே டேரா போட்டேன்னா அதுக்காகத்தான் முன்னெச்சரிக்கை போடுறி அப்படின்னு சொல்ல, ஓ இப்படிதான் முன்னெச்சரிக்கையோட இந்த சொத்து சுகம் சேர்த்துருக்கீங்களா, பாத்தியாடா எவ்வளோ நக்கல்னு. ஏய் என்ன பேசுற அம்மா, இவகிட்டலாம் என்னம்மா பேச்சு, கையெழுத்து போடுறேன்னு வந்தோன்னே வாங்கிக்கிட்டு விட்டுறத விட்டுட்டு ஏசி அனுபவிக்க விட்டுட்டு இருக்கிற, அட பாவி அப்படின்னு தான் தோணுது. அப்படி கூட சொல்லக்கூடாது, அடங்கொய்யால அப்படின்னு தாங்க தோணுது. கண்மணி பார்க்குறாங்க, இப்போ என்ன கையில் தானே வேணும் அப்படிங்கல. அங்கே வெண்ணிலாவுக்கு சந்தோஷம் தாங்கலை, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் அப்படின்னு ஐஃபை அடிச்சுக்கிறதுங்க. அங்கே மயூரியும் வந்துடுறாங்க, ஸ்வேதா வந்துடுறாங்க. உள்ளுக்க போமா, உள்ளுக்கெல்லாம் போவேணாம் அப்படிங்கல பார்க்குறாங்க, படிக்கிறாங்க கண்மணி. கரெக்டாக அதுக்கு மூணு அப்படியே சிரித்து கைதட்டி சிரிக்கிறத பார்க்குறாங்க கண்மணி. பார்த்த கையோட செம்ம காண்டாகிறாங்க. ஓ நீங்கள் சந்தோஷப்படுறீங்களா, உங்களுக்கு சந்தோஷத்தை நான் அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுத்துருவேன், கொடுக்கக்கூடாதே, வாய்ப்பில்லையே ராஜா, வாய்ப்பில்லையே வெண்ணிலா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அத்தை பாட்டி உங்களுக்கு என்னோட சைன் தானே வேணும், நான் சொன்னால் சொன்ன மாதிரி தான் இருப்பேன், அத்தைக்கு எப்போ குணமாகுதோ அப்போ நான் போட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை இந்தாங்க பிடிங்க அப்படிங்கல. ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா ஒன்றும் நினைக்கல, இதை கிழிக்காம கொடுத்தனே அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்ல, என்னடி திமிரா அப்படின்னு சொல்ல, ஏன் இப்போ கிழிச்சிட்டு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வாங்கி டாரு டாரா கிழிச்சு அப்படியே கிளவி மூஞ்சில வீசி எரியுது. ஆத்தாளு மய மூஞ்சில பூ மாதிரி விழுகுதா. ஏய் என்னடி ஏய்ன்னு வர, ஏய் இந்த பேசுகிற வேலை ஏய் போடுற வெள்ளம் அங்கேயே நிற்கணும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் என்ன உங்கள் வீட்டு கொத்தடிமையா? சும்மா கண்மணி வாழ்க்கையை விட்டு அன்பு வார்த்தை விட்டு போ, அன்பு வாழ்க்கையை விட்டு போன்னு சொன்னால் என்ன ஈஸியாக நான் டக்குன்னு என்ன காமாஞ்சுமான்னு முடிஞ்ச கல்யாணமா ஊரறிய உலகறிய முறை பிரகாரம் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். சும்மா டைவர்ஸ் ஆமல டைவர்ஸு எனக்கு எப்போ கொடுக்கணும், என்னென்னு கொடுக்கணும், என்னைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் கொடுப்பேன், கொடுக்காம கூட இருப்பேன், அன்பு கூட வாழுவேன், வாழாமல் கூட இருப்பேன். ஏன் நீங்கள் சொன்ன மாதிரி என் மனசு கூட மாறலாம், பாட்டி கேட்கலாம், இந்த மாதிரி பாவம் ஏற்றுக்கடி அப்படின்னு என் மாமியாரும் கேட்கலாம், எல்லாரும் கேட்கலாம். அப்படி இருக்கையில என் மனசு இலகுன மனசு தாங்க, கருணை உள்ளதான், கருணை உள்ளம் கொண்ட நான் கயவள் தான். நீங்கள் உங்களை என்ன நினச்சிக்கிட்டாலும் சரி, நான் எப்படி வேணாலும் மனசு மாறுவேன். அப்படிங்கல நான் இப்போ ஏன் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்? முடியவே முடியாது. நான் அன்பு கூட வாழ்ந்தாலும் வாழ்வேன், ஏன் வாழ்ந்தாலும் என்ன வாழுவேன், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, என்ன இவ அந்த பல்ட்டி அப்படியே அடிக்கிறா அப்படிங்கிற அப்படியே பார்க்குறாங்களா. அதுக்கு மூணு என்ன இப்படியே மாத்திட்டா, பிளேட்டை திருப்பி போட்டுட்டாளே அப்படின்னு நெஞ்சு வெடிக்குது வெண்ணிலாவுக்கு. ஐயோ வெண்ணிலா என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல அப்படியே தூக்கி கொண்டு அப்படியே சோபாவில் படுக்க வைக்கிறாங்க. ஆனால் அங்கே தூரத்துலேருந்து எல்லாத்தையும் கேட்டுறாரு அன்பு. ஆஹா நம்ம பொண்டாட்டி நம்மளை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாளே அப்படின்னு சந்தோஷம் தாங்கலை. அப்படியே அங்கேருந்து அப்படியே வெற்றி கொடி கட்டுங்கிற மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு வர்றாங்க வெளியில. வீட்டு அதாவது சிவாமி ரூமுக்கு வராங்களா. அன்புக்கு சந்தோஷம் தாங்கலை, அரை உரையாத்தான் கேட்குது. ஆனாலும் பின்னாடியே போறாங்க. இது மூணு உயிரை விட்டுட்டு நிக்குதுங்க. பாட்டி என்ன பாட்டி இவ இப்படி சொல்லிட்டு போறா, அவ நல்லா தான் பேசினா, அடுத்த செகண்ட்ல ஏன் இப்படி மாறினான்னு தெரியலையே அப்படிங்கல நாங்க நல்லா சந்தோஷப்பட்டு கேட்டுட்டு இருந்தோம். அடி பாவி, நீங்க எல்லாம் இப்படி இப்படி பப்ளிக்கா நிப்பீங்க, உங்களை பார்த்தோன்னு அவ அப்படி சொல்லிட்டு போயிட்டாளா அப்படின்னு சொல்ல, என்ன பாட்டி சொல்றீங்க? ஆமா உங்களால தாண்டி எல்லாம் அப்படிங்கிறாங்க. ஐயோ சைன் போட்டிருப்பாளோ, மாறிடுச்சே போச்சே. ஆனாலும் வெண்ணிலா உடனே சுதாரிச்சுக்கிட்டு, பாட்டி கவலைப்பட வேணாம் பாட்டி, நாங்க பார்த்தவங்களுக்காக அவன் சொல்லிட்டு போயிருக்கா, அவ மனசார அன்போட வாழுறேன்னு சொல்லல பாட்டி. என்னடி இப்படி ஒரு தேத்திக்கிறியா, அப்புறம் என்ன பாட்டி பண்றது அப்படிங்கிறாங்க. அங்க பார்த்தா கண்மணியை பார்த்துட்டு பாட்டி கேக்குது, என்னடி கேட்டா, எதுக்கு கூப்பிட்டா? விடுங்க பாட்டி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லல. அன்பு வராரு, பாட்டி எனக்கு எல்லாமே தெரியும் பாட்டி, நான் சொல்லட்டா? என்னடா ஆச்சு சொல்லு. அப்படி பாக்குறாங்க. எல்லாம் ஒட்டு கேட்கறதா உங்களோட பொழப்பா அப்படிங்கிற, எல்லாம் ஒட்டு கேட்கறதா? ஓ அதுங்க ஒட்டு கேட்டுச்சுங்களே அதை வச்சா அவங்க வேணா ஒட்டு கேட்டது தப்பானதா இருக்கலாம், ஆனா நான் கேட்டது நல்ல மனசோட கேட்டேன் கண்மணி அப்படிங்கிறாரு. என்னடா நடந்துச்சு அப்படிங்கல, அங்க நடந்ததை சொல்லவா இல்ல நான் சந்தோஷப்பட்டதை சொல்லவா பாட்டி அப்படின்னு எல்லாத்தையும் சொல்ல, இங்க பாருங்க அவங்கெல்லாம் ஒட்டு கேட்டாங்கன்னு தான் நான் சொன்னேன், மற்றபடி உங்க மேல நான் இறக்கப்பட்டோ ஆசைப்பட்டோ சொல்லலை, நான்லாம் உங்க கூட வாழ மாட்டேன் அப்படின்ட்டு டக்குன்னு கிச்சனுக்கு போயிடுறாங்க. டேய் அன்பு என்னடா சொல்ற, அவ கிடக்குறா போகட்டும் விடு அப்படிங்கல. ஆமா பாட்டி இவ சும்மா நடிக்கிறா, ஐயோ கண்மணி அடிச்சு சொல்லிட்டா, நான் அன்பு கூட வாழ்வேன் வாழாம இருப்பேன், ஏன் நான் வாழ்வேன், உங்களுக்கு யார் நான் பதில் சொல்ல இருக்குன்னு கிழிச்சு மூஞ்சில போட்டுட்டு வந்துட்டா டைவர்ஸ் பத்திரத்தை. அதுவும் யார் மூஞ்சில, அந்த ஹிட்லர் மூஞ்சில. ஐயோ சந்தோஷம் தாங்கல. சிவகாமி எந்திரிக்க போகுது. ஐயோ பிள்ளைக்கு தெரிஞ்சா ஏதாவது மாட்டிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அம்மா உங்ககிட்ட சொல்லணுமே, உங்கள் மருமக என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டா பாட்டி, அவ சொல்லிட்டா பாட்டி, அப்போ அவ ஆனால் சும்மா நடிக்கிறா பாட்டி, ஆனால் பாட்டி கண்மணி மட்டும் மாட்டேன்னு போனால் அவ்வளோதான், நான் அந்த உலகத்தை விட்டே போயிடுவேன். டேய் அன்பு அப்படிலாம் கவலைப்படாதடா அப்படிங்கல. என்னது அம்மா பேசிட்டாங்க அப்படிங்கல. ஐயையோ போட்டு கொடுத்துட்டாளே அப்படின்னு பார்க்குறாங்க. என்னடி அப்படிங்கல. கண்மணி கண்மணி ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை அம்மா, நான் சொல்கிறேன், கண்மணி உன்னை விட்டு போக மாட்டாடா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. அம்மா உங்களுக்கு வாய் வந்துருச்சா, பேசிட்டீங்களா அப்படிங்கல. ஆமாம் அப்படிங்கல. சித்தப்பா அப்படிங்கல. டே வாயை மூடு அப்படின்னு பாட்டி வாயை மூடுறாங்க. என்ன பாட்டி என்ன எல்லாத்தையும் காட்டி கொடுக்க போறியா? உன் பொண்டாட்டி என்ன சொல்லியிருக்கா? உங்கள் அம்மா எப்போ குணமாகறாலோ அப்போ இந்த வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொல்லியிருக்கால. ஆமாம் பாட்டி ம் ம் அப்படிங்கிறாரு. அப்போ போய் இதை சொல்லுவியா? நான் சொல்ல மாட்டேன். அம்மா எப்போ எந்திரிச்சாங்க? தூங்கிட்டு இருக்காங்க, ஒரு கண்ணு கூட அசைக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பாட்டி கரெக்டா? இதுதான் கரெக்டு. பரவாயில்ல சுவாமி, உன் புள்ள தேறிட்டான் அப்படிங்கிறாங்க. காதலுக்காக என்னென்னலாம் பண்ணுறாங்க பாரு அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படிலாம் போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.